Hi friends, this video sponsored by S B O Digital Marketing. இதோட வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் விசிட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எஸ்பிஓ சம்மந்தமாக சின்ன வீடியோ கிளிப்ஸ் பார்த்துட்டு சுரைக்காயோட நன்மைகள் பற்றி பார்க்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் சுரைக்காயோட நன்மைகள் மற்றும் மருத்துவ பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரில் எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் மேக்சிமமாக காண கிடைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த காய் தான் சுரைக்காங்க. இது வந்து சிலர் லவ்ஹி புடலங்காய் குடும்பத்தை சேர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதன் உடல்நல நன்மைகள் நமக்கு தெரியாமலேயே போயிடுது. இன்று நம்ம வீடியோவில் சுரைக்காயோட அசாதாரண மருத்துவ குணங்கள் மற்றும் இதை யா எப்படி பயன்படுத்தலாம், யாரெல்லாம் தவிர்க்கணுங்கிறத பற்றி விரிவாக பார்க்கலாம். சுரைக்காய் வந்து ஒரு வெப்பமண்டல நாடுகளில் பொதுவாக விளையும் ஒரு நீர் நிறைந்த காய்கறியாகும். தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே நீரை கொண்டிருக்கிறதுனால இது ஒரு இயற்கையான குளிர்ச்சி தரும் உணவாக சொல்லலாம். அடுத்து இதோட நன்மைகளை சொல்லுவோம், பார்ப்போமா? உடல் வெப்பத்தை குறைக்குங்க. இது சுரைக்காய் வந்து இயற்கையாக குளிர்ச்சியை அளிக்கிறது. கோடை காலங்களில் இதை அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா உடல் சோர்வை தணிக்கும். இதய ஆரோக்கியத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது கொலஸ்ட்ராலை குறைச்சி இதய நோய்களை தடுக்கும். சுரைக்காயில் உள்ள நார்ச்சத்து இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. உடல் எடை எடையை வந்து இது குறைக்கும். சுரைக்காய் குறைந்த கலோரி கொண்டது. இதை வெறும் வயிற்றில் வேக, அதாவது வெறுசாக வேக வைத்து வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது உடல் எடையை குறைக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்து செரிமான சக்தி மேம்படும். சுரைக்காய் வந்து செரிமானத்தை எளிதாக்குது. வாயு தொல்லை, மலச்சிக்கல், அமிலத்தன்மை போன்ற பிரச்சனைகளை இது குறைக்கும். அப்புறம் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராஜ உறுப்பான கல்லீரல் நலனுக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சுரைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கல்லீரல் நச்சுக்களிலிருந்து பாதுகாக்கிறது. மது அருந்துவோர் அல்லது கல்லீரல் பிரச்சனை கொண்டோர் இதை அடிக்கடி சாப்பிடலாம். அடுத்து இதோட மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாம். நீரிழிவு நோய்க்கு எப்படி வந்து சரி பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுரைக்காயில் உள்ள நார்ச்சத்து இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது, இன்சுலின் உற்பத்தியை சமநிலைப்படுத்தும். சிறுநீரக நலனுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இது இயற்கையாகவே டயூரெடிக், அதாவது சிறுநீர் வெளியேற்றத்தை அதிகரித்து சிறுநீரகங்களில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுகிறது. தோல் பிரச்சனைகளுக்கு பார்த்தீங்கன்னாக்க சுரைக்காய் சாறு முகப்பரு, கருமை, தோல் உலர்ச்சி போன்றவற்றை குறைக்கும். தினமும் துரை சுரைக்காய் சட்டை வந்து ஃபேஸ் பேக் மாதிரி ஃபேஸில் தடவி வந்தோம்னா தோல் பிரகாசம் அதிகரிக்கும். அடுத்து மன அமைதியை தரும். சுரைக்காய் சாறு நரம்பு அமைப்பை அமைதிப்படுத்துகிறது.
அடுத்து காய்ச்சல் மற்றும் இருமல். சுரைக்காய் சாறு உடல் வெப்பத்தை குறைத்து காய்ச்சலின் அறிகுறிகளை தணிக்கும். சிறிது தேனுடன் சேர்ந்து குடித்தால் இருமல், தொண்டை வலி குறையும். ஆனால் நீங்கள் சுரைக்காய் சாற்றை பச்சையாக வந்து சாறை நீங்கள் குடிக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா உங்கள் பகுதியில் உள்ள சித்த மருத்துவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க அட்வைஸோடு சாப்பிடுங்க. ஏன்னா இந்த சுரைக்காய் சாறு சடனாக ப்ரெஷரை லோ ப்ரெஷர் ஆக்கும். இது ரொம்ப வந்து சாருக்கு மட்டும் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால லோ பிபி உள்ளவங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ சுரைக்காயை சாப்பிடும் விதம் எப்படின்னாக்கா, சுரைக்காயை வந்து சாறு குடிக்கிறாங்க, அதான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அது சாறு சுரைக்காய் சாறு சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சித்த மருத்துவரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். இதெல்லாம் நான் சொல்கிறதெல்லாம் மருத்துவ குறிப்புலேருந்து எடுக்கப்பட்டது. சுரைக்காய் கூட்டு நீங்கள் சாப்பிட்லாம், கறி சாப்பிட்லாம், பருப்பு சேர்த்து சமைக்கலாம். இது சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். சுரைக்காய் சாம்பார் அல்லது கஞ்சி செரிமானத்தை எளிதான உணவாக்குது. சுரைக்காய் தாளிப்பு வறுத்த உணவுகளுக்கு மாற்றாக குறைந்த எண்ணெயில் சாப்பிடலாம். அடுத்து யாரெல்லாம் தவிர்க்கணும்? குறைந்த அழுத்தம், அதான் இப்போ தான் நான் சொன்னேன்ல, குறைந்த ரத்த அழுத்தம் உள்ளவங்க, லோ பிபி கொண்டவங்க அதிகமாக சுரைக்காய் சாப்பிடக்கூடாது. கம்பல்சரி சாறு சாப்பிடவே கூடாது. இவங்க கசப்பாக இருக்கும் சுரைக்காயை ஒருபோதும் சாப்பிட வேண்டாம், அது நச்சுத்தன்மை கொண்டது. வயிற்று வலி அல்லது வாந்தி ஏற்பட்டால் உடனே மருத்துவரை அணுகணும். வாய் அதாவது லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சுரைக்காய் ஒரு சாதாரண காய்கறி மட்டும் அல்ல, அது ஒரு இயற்கை மருந்து. தினசரி உணவுல இதை சேர்த்து கொண்டால் நம் உடல் ஆரோக்கியமாகவும் மன அமைதியாக இருக்கும். இயற்கையிலிருந்து நமக்கு கிடைக்கும் இந்த அற்புதத்தை மதித்து பயன்படுத்துவோம். இப்படிப்பட்ட ஆரோக்கிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் பட்டனை டக்குன்னு ப்ரெஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.